நாகர்கோவில் அருகே நடந்த சம்பவம் ஒண்ணு பார்ப்பவர்களை நெகிழவும் அதிர்ச்சியிலையும் ஆழ்த்தியிருக்கு.
எங்க அம்மா எங்களுக்கு வேணும். எங்களால முடியலையா? எங்க அம்மா எங்களை செத்து போனா நாங்க செத்தே போவோம். அம்மா, அம்மா, அம்மா.
பொது வழிப்பாதையை தனியார் ஒருவர் ஆக்கிரமித்து சுவர் எழுப்பினதுனால மாரடைப்பு ஏற்பட்ட மூதாட்டிய காம்பவுண்ட் சுவர் ஏறி குதித்து ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் மீட்டு வந்த சம்பவம் அந்த பகுதியில பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.
இங்கே கிட்டத்தட்ட ஒன்பது வருஷமா இந்த வழிபாதைக்காக பிரச்சனை நடந்துட்டே இருக்குதுங்க. இந்த தப்பான ஒரு ஆளு மரியந்திரன் ஒரு ஆளுங்க, அவர் முதல்ல காம்பவுண்டை கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த இவங்க இந்த பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் வழிபாதையாக போயிட்டு இருந்த நட்சத்திரம் அவங்க பேர், அவங்களும் அதுக்கப்புறமா இந்த வழிபாதையோட நாங்கள் தரமாட்டோம் அப்படின்ட்டு அவங்களும் லாஸ்ட்டில் காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கேஸ் கொடுத்துருந்தோம். ஆர்ஐட்டெல்லாம் போய் கலெக்டர் ஆஃபீஸ்லலாம் போய் கேஸ் கொடுத்து மனு கொடுத்து எல்லாம் பண்ணியிருந்தோம். அங்கே வந்து ஆர்ஐ வந்து பார்த்து எல்லாம் வந்து கம்பியெல்லாம் வந்து நாட்டிட்டு போனாங்க. அப்புறம் என்னாச்சுன்னே தெரிலங்க, வந்து ஒன்றும் பண்ணி தர மாட்டேங்கிறாங்க. அதான் இருந்தாலும் அப்படியே முடிஞ்சிடுச்சுங்க. பணம் மட்டும்தாங்க செலவழியுது. நாங்கள் எல்லாரும் போய் எல்லாம் எங்களுக்கு நஷ்டம் மட்டும்தாங்க ஏற்படுது, வேற ஒன்றுமே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதுங்க. இது வழியாக தான் எங்களுக்கு போஸ்ட்டு தண்ணி எல்லாமே கிடைக்குங்க. நாங்கள் பச்சை பிள்ளைய கொண்டு கொண்டு இது வழியாக தாங்க போயிட்டு இருந்தோம். இப்போ அது இது எல்லாம் சுற்றி அடைச்சி வச்சுட்டாங்க. பச்சை பிள்ளைக்கு நீ வயிற்றால போயிட்டு இருக்குங்க, கொண்டுட்டு கூட ஹாஸ்பிட்டல் போக முடியாம இருக்கோங்க. இன்னைக்கு எங்க அம்மாக்கு நெஞ்சு வலி வேற வந்துட்டுங்க. வெளியே உடனே கொண்டு போக முடியாம ஆம்புலன்ஸ்ல வந்து பின்னாடி ஏத்தி காம்பவுண்ட் வழியா கொண்டு போறாங்கங்க. நீங்க தான் ஏதாவது பார்த்து பண்ணி தரணும். உள்ள இருந்து புழுவி புழுவி செத்து போறாங்க. சுத்தி கெட்டி வச்சு நடுவுல வச்சு மையா குளிக்கல இருந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணி தாங்க தயவு செய்து. இல்லைன்னா நாங்க உண்மையா சொல்றாங்க, வீட்டுல எல்லாரும் குடும்பத்தோட சேர்த்து செத்ததாங்க போனோம். வேற வழியே இல்லைங்க எங்க எல்லாத்துக்குமே. இதுக்கு மேல எங்களுக்கு சொல்ல ஒண்ணு இல்லைங்க. ஏதாவது பண்ணி தாங்க ஐயா தயவு செய்து. இல்ல நேரம் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி தான் போய் நாங்க உண்ணாவிரதம் தாங்க இருக்கணும். இல்ல மண்ணெண்ணெய் எடுத்து ஊத்திட்டு தீ குளிச்சு செத்து போவாங்க.
ஒன்பது வருடங்களா பொதுப்பாதை குறித்த புகார அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளாம இருந்ததால இந்த அவல நிலை ஏற்பட்டதா சொல்லப்படுது.
உலகமெங்கும் பரவி இருக்கும் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அதிகாரிகளின் அலட்சியத்தால் புறக்கணிக்கப்பட்டுள்ள திட்டங்கள், லஞ்ச புகார்கள் மற்றும் சமூக அவலங்களை இந்த உலகிற்கு வெளிச்சம் போட்டு காட்ட விரும்புகிறீர்களா? உங்கள் செல்போன் மூலமோ அல்லது தங்களிடம் இருக்கும் கேமரா மூலமாகவோ பிரச்சனைகளை வீடியோவாக பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்கள் பகுதி பிரச்சனைகளை உலகுக்கு வெளிச்சப்படுத்தி அப்பிரச்சனைகள் நீங்க வழி செய்வதுடன் உங்களுக்குரிய சன்மானத்தையும் வழங்குகிறோம்.